Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் kopoojai எப்படி வீட்டில் செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி kopoojai அப்படிங்கிறது வந்து கோவிலில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு போய் செய்யலாம், இல்லை வீட்டு பக்கத்தில் மாடுகள் இருந்தாலும் kopoojai செய்யலாம். அது எதுவுமே இல்லை, எங்கள் வீட்லேயும் மாடு இல்லை, கோவிலுக்கும் போய் எங்களால் வழிபட முடியாது அப்படிங்கிறவங்க நான் செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா சகல செல்வங்களும் தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். முதல்ல கோபூஜைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். komadha எனப்படும் பசுவில் அத்தனை தெய்வங்களும் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. ஒரு பழத்திற்காக உலகையே சுற்றி வந்து தோற்று போன முருகப்பெருமானும் தாய் தந்தையரையே உலகமாக நினைத்து அவர்களை மட்டும் சுற்றி அந்த பழத்தை வென்ற விநாயக பெருமானும் நமக்கு அறிவுறுத்துவது ஒரே ஒரு விஷயம்தான். வெற்றியை அடைய அதிகம் கஷ்டப்பட வேண்டியது ஒரு வழியாக இருந்தாலும் சிறிதும் சிரமப்படாமல் சுலபமாக வெற்றியை அடைவதும் ஒரு வழிதான். இரண்டிலும் நியாயம் மட்டும் சரியாக இருக்க வேண்டும். பசுவை தொட்டு வணங்கினால் பாவம் நீங்கி நல்வாழ்வு பெறுவார்கள் என்பது சாஸ்திர நியதி. mahalakshmiயின் ஸ்வரூபம் கோமாதாவின் பின்புறத்தில் இருக்கிறது. அதனால்தான் பசுவோட பின்புறத்தை தொட்டு வணங்குறதை நம்ம பார்த்திருப்போம். கோமாதாவின் எல்லா இடங்களிலும் எல்லா தெய்வங்களும் நிறைந்து காணப்படுகிறார்கள். நீங்கள் எந்த இடத்தை தொட்டு வணங்கினாலும் கடவுளின் அருள் கிடைக்கும். தாய் தன் சேய்க்கு பால் கொடுத்து பசியாற்றுவதைப் போல இன்று இந்த உலகில் இருக்கும் அத்தனை உயிர்களும் தன்னலம் கருதாமல் தன்னுடைய மட்டிப்பால் கொடுத்து காத்து கொண்டிருப்பது komadha தான். மனிதன் தாய்ப்பால் குடித்து வளர்ந்ததை விட பசும்பால் குடிச்சு வளர்ந்தது தான் அதிகம்னு சொல்லலாம். எனவே தான் தாய்க்கு இணையாக கருத வேண்டிய கோமாதாவை வழிபட்டு வந்தாலே சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரையில komadha வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுத்து பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யலான்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது இல்லாம வாழைப்பழம், அருகம்புல் இந்த மாதிரி வாங்கியும் கொடுக்கலாம். எங்க பசுவை பாக்குறீங்களோ அங்க போயிட்டு பக்கத்துல இருக்க கடையில ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தாலே ரொம்ப நன்மைன்னு சொல்றாங்க. பசுமாட்டுக்கு நாங்க எங்கெங்க போறது அப்படின்னு கேட்கவே வேண்டாம். எல்லா கோயிலுமே வெள்ளிக்கிழமையில kopoojai நடக்கும். கோவில்ல இருக்கக்கூடிய பசுக்களுக்கு அருகம்புல் கூட வாங்கி கொடுக்கலாம். பசுக்களை பார்ப்பது எங்களுக்கு அரிதானது அப்படின்னு சொல்றவங்க இன்னொரு வழியும் இருக்கு. வெள்ளி, பித்தளை அல்லது தங்கத்தால ஆன komadha சிலைக்கு பால் அபிஷேகம், பன்னீர், மஞ்சள் தண்ணீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அபிஷேகத்தை வெள்ளிக்கிழமை அதிகாலை சுக்ர ஓரை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் அந்த நேரத்துல அபிஷேகம் பண்ணிட்டு குங்கும பொட்டு வச்சு மலர்களால அலங்காரம் செஞ்சாலே நம்ம ஒரு கோவிலுக்கு போய் kopoojai செஞ்சதுக்கு உண்டான பலன் கண்டிப்பா கிடைக்கும். சிலையில வாங்குற அளவுக்கு காசு இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, மண்ணால செய்யப்பட்ட பசுவோட சிலைக்கு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். அதுவுமே இல்லாதவங்க komadha படம் வீட்டில் இருந்தாலும் செய்யலாம். இல்லை கடையில் போயிட்டு komadha படம் வேணும்னு கேட்டால் அவங்க ஒரு பசுமாட்டில் எல்லா தெய்வங்களும் இருக்கிற மாதிரி இப்படி ஒரு படத்தை கொடுப்பாங்க.
இந்த படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு வெள்ளிக்கிழமை சுக்ர ஓரையில் சந்தனம் குங்கும பொட்டு வச்சு மலர் அலங்காரம் பண்ணி தீப தூப ஆராதனைகள் காட்டினாலே போதுங்க, kopoojai செஞ்சதுக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய komadha சிலை. இதுக்கு வெள்ளிதோறும் நான் வந்து பாலாபிஷேகம் பண்ணுவேன். ஒரு தடவை பாலாபிஷேகம் பண்ணுவேன், அடுத்த தடவை மஞ்சள் அபிஷேகம், அடுத்த தடவை சந்தன அபிஷேகம், அந்த மாதிரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணுவேன். அபிஷேகத்துக்கும் வழிபாடு பண்ணுறதுக்கும் தனித்தனியாக சங்கு நான் வச்சுருக்கேன். வலம்புரி சங்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சங்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு டம்ளரில் கூட பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். லாஸ்ட் இயர் டென்த் ஆனிவர்சரி ஊருக்கு போயிருந்தேன். அப்போது எங்கள் அத்தை இதை எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.